அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். சாம்க்கு கிஃப்ட் வந்திருக்கு. சாம் வந்து என்ன தெரியுமா, ஏதாவது கொரியர் வர்றதா இருந்தால் சாம் சொன்னார், எனக்கு என்ன கொரியர் வரப்போகுது, இது வேறு கொரியர் போல், நீ தான் உன் பர்த்டேனா ஜூலை முப்பத்தி ஒன்று தான் பர்த் பர்த்டே வருதுன்னா ஒரு ரெண்டு மா மாதத்துக்கு முன்னாடி என் பர்த்டே வருது, என் பர்த்டே வருது, என் பர்த்டே வருதுன்னு யூடியூப்பில் அப்படியே சொல்லிடுறேன், உனக்கு கிஃப்ட்டு வந்தது. எனக்கு சொல்ல யார் இருக்கிறா, எனக்கு ஒரு கிஃப்ட்டு கூட வரல பர்த்டேக்குன்னு சொன்னார். ஆனால் கல்யாணம்
சும்மா நான் பேச்சு வாக்கில் சொன்னேன், அது சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
ஆனால் மூணு கிஃப்ட்டு அக்கா ஒருத்தவங்க கிஃப்ட்டு கொடுத்தாங்க.
நான் கிஃப்ட்டுக்கெல்லாம் எதிர்பார்க்குறவங்க கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபாலோ சொல்லிடுறேன். இந்த பிறந்த நாள் அதெல்லாம் வரும்போது எனக்கு சோகமாக தான் ஆகிடும். ஐயோ வயசாயினே போகுது அப்படின்னு சொல்லி.
ஆனாலும் என்னை பார்க்கும்போது அவருக்கு கொஞ்சம் லைட்டாக பொறாமை ஆகும்.
வராமலாம் இல்லை, நீ என்ன ஒன் ஜூலை மாதம் ஆச்சுன்னா போதும், வர முப்பத்தொன்னாந்தேதி வந்து எனக்கு பிறந்த நாள் இருக்குது அப்படி ஆரம்பிச்சிடும். இப்போ கூட ஒருத்தன் சேர்ந்துங்களாம் கூட கும்மாளம் போடுறதுக்கு. இரு இப்போ அவனுக்கும் சேர்த்து சொல்லணும், இருபத்தெட்டாந்தேதி வந்து கேபிக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி அவனுக்கும் சேர்த்து சொல்ல வேண்டியதாகி போச்சு.
அதனால் ரெண்டு பேரும் இருக்க. அதனால் சார் சொன்னார், எனக்கு எங்கே கிஃப்ட் வருதுன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் மூணு பேர் கிஃப்ட்டு கொடுத்தாங்களா? எத்தனை பேர் கிஃப்ட் கொடுத்தாங்க உங்களுக்கு உண்மையாக சொல்லுங்கள்.
மூணு.
அக்கா ஒன்று, கல்யாணி ஆண்டி ஒன்று, தமிழ்ச்செல்வி ஆண்டி ஒன்று.
ம்
எங்கள் அம்மா கொடுத்தாங்களா?
ம் இரநூறுவா கொடுத்தாங்க.
எங்கள் அம்மா இரநூறுபா கொடுத்தாங்களா? இப்போ வந்து கிஃப்ட்டு வந்திருக்கு. என்னங்க சாம் எக்ஸைட் ஆகிறது இல்லையோ, நானே நான் தான் ரொம்ப எக்ஸைட் ஆனேன்.
இது எனக்கா?
என்னங்கங்க? எஸ்.
Travel bag. இது விஷயம் என்ன, இந்த கொரியரை வாங்கி நான் தான் வச்சேன். ஏய் இங்கே பாரு குளோரியா,
ம்
உள்ளே பெருசு குளோரியா. இது மடித்து வச்சதுனால நமக்கு தெரில. நான் சின்ன பேக்குன்னு நினச்சேன். இங்கே பாரு பெருசாக வருது பாரு, அதாவது குவாலிட்டியாக வருமே அந்த பேக்கு.
பெருசு இல்லை,
இங்கே பாரு உள்ளே ஒரு பெரிய அட்டை இருக்குது, தனியாக இருக்கா? அப்போ மேம் இங்கே பாரு ஒரு அட்டை இருக்கா, அது அட்டை அட்டையை எடுத்து தூக்கி வச்சா அப்படி மடிச்சிடலாம்.
கண்ணே தெரியலையே. ஆமாம், இந்த அட்டை எதுக்கு
இந்த அட்டையை வந்து இப்படி வச்சுன்னு வச்சுக்க, சாய் வச்சா அதில் சாயை வச்சுட்டு அதில் பொருள் வச்சுக்கலாம்.
பாக்கெட்டில் போடலாம்.
இங்கே பாரு இப்படி, இப்போ பாரு கீழே அந்த மாதிரி டைப்பு.
ம் வீட்டுக்கு ஒன்று, அப்புறம் வே ஊருக்கு கிளம்பும்போது ஒன்று எடுத்துக்கலான்னு சொல்லிட்டேன் நான்.
ஃபேஷன் சரியான குவாலிட்டியாக இருக்குங்க.
இதில் வந்து என்னோடய என்ன செலவு வச்சுக்கலான்னு நான் எதுங்க எடுத்துக்கலாம்? டூருக்கு போகிறது எது?
அது எடுத்துக்கலாம்.
இது வீட்டுக்கு.
இது கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி இருக்குது, இது பெருசாக இருக்க மாதிரி இருக்கு.
டிமார்ட் ஓப்பன் பண்ணியிருந்தாங்களா, எல்லாம் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். நல்லா இருக்குங்க. Seventy nine rupee sixty nine ருபீஸ்க்கு சிம்மி எல்லாமே வருது.
சிக்ஸ்டி நைன் நான் எழுபது ரூபா.
அதுக்கப்புறமா இது மாதிரி ட்ராக், இதெல்லாம் நம்ம கவுனுக்கு அப்புறமா ஸ்கர்ட்டு போடுறதுக்கு போட்டுக்கலாம்.
இது எவ்வளோ?
இது எவ்வளோ? நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா.
ஆனால் அவ்வளோ இல்லை, அதோட கம்மியாக தான் இருந்து நினைக்கிறேன்.
இல்லை இல்லை நூற்றி நாற்பத்தி ஒம்பது தான்மா, நானே பார்க்குறேன்.
இது எங்கே வாங்கினேன்?
இது பூந்தமல்லி.
பூந்தமல்லியில் வாங்கினது.
இதெல்லாம் இங்கெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள்,
இதில் மாதவரத்தில் இருக்குங்க.
எழுபது ரூபா. எழுபது ரூபாய்க்கு செம்மையாக இருக்குது இன்னஸ்.
அதெல்லாம் கரெக்டு.
ம் இல்லை இல்லை இது மாதிரி என்னுடைய இதெல்லாம் நான் இதுக்குள்ளே வைக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன்.
இப்போ நீ எதை ஓப்பன் பண்ண உன் பொருளை காட்டிங்கிற பிச்சு போடுவேன். ஆ
ஓகேவா?
ஓகே, ரெண்டு பேக் எனக்கு. இருங்க நான் போயிட்டு வாட்ச் எடுத்துகிட்டு வரேன், என்னோடய வாட்ச் அதையும் காட்டிடுறேன் உங்களுக்கு.
கல்யாணம் அம்மா
இது எல்லாமே நாங்கள் வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்தது. அதனால் உங்களுக்கு இது இது மட்டும் காட்டிடுறேன், பாக்ஸ் மட்டும். இந்த பாக்ஸ் மட்டும் காட்டுறேன்.
ம்
இதுக்குள்ளே ஒரு வாட்ச் இருக்குது. நான் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ம் அது அம்மா அப்பாவுக்கும் சேர்த்து கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, அது தனியாக போடுறோம்.
ஆனால் வந்து இது உங்களுக்கு காட்டணுமே உங்களை அப்புறமா. ஆமாம், அதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்டும் போது நான் மொத்தமாக காட்டுறேன்.
இப்போ நம்ம தமிழ்ச்செல்வி ஆண்டிக்கு ரொம்ப thanks சொல்லிக்கலாம்.
ஆமாம், ஓகே.
ஆண்டி அப்புறமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்ன சொல்கிறது, ஸ்கூல் பசங்களுக்கு வந்து ஸ்கூல் படிக்கிறாங்களா அவங்களுக்கு எல்லாமே பேக் வந்து கொடுக்கலான் இருக்காங்க. இந்த வாட்டி அண்ணாவுக்கு பர்த்டே போனதுனால ஒரு டொனேஷன் பண்ணலான்னு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நான் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கிறா, அவங்களுடைய குழந்தைக்கு ரெண்டு பேக் வந்து கேட்டிருந்தேன். அதையும் ஆண்டி அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. இதோ ம் காட்டுங்க பேக்கு நல்லா இருக்குல்ல?
ம், சின்ன பசங்களுக்கு நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது பேகு.
ம் சின்ன பசங்களுக்கு. ம் ம் நம்ம பசங்களுக்கு அப்படியே மூட்டை கணக்காக கொடுத்துட்றாங்க.
அது என்ன பண்ணுறது, எஜுகேஷன் எந்த அளவுக்கு ஸ்மார்ட் ஆனாலும் மூட்டை தூக்கிட்டு போகிறது தான் எப்பவுமே நடக்குது.
என்ன பண்ணுறது?
அது ஏன்னு தெரில. பசங்களுக்கு ஒரு லாக்கர் கொடுத்துட்டா அங்கேயே வச்சுட்டு வந்துடலாம். தேவையானதை மட்டும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பண்ணலாம். அதெல்லாம் வந்து வெளிநாட்டிலலாம் அதெல்லாம் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே லாக்கர் கொடுத்துட்றாங்க தனித்தனியாக. நம்ம ஊரில் அதை நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் மட்டும் வாங்கிக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு பாத்ரூமில் விட்டுட்டோம்.
ஃபீஸ் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம்.
ஓ, ப்ரைவேட் ஸ்கூலில் சொல்கிறீங்களாம்மா?
ப்ரைவேட் ஸ்கூல் தான் சொல்கிறேன், கவர்மெண்ட் ஸ்கூலில் அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. நான் சொல்கிறது ப்ரைவேட் ஸ்கூலில். ப்ரைவேட் ஸ்கூலில் அவங்க லாக்கர் கொடுத்துறாங்களா என்னன்னு தெரில. சில இடத்துல கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த பசங்களை மூட்டை தான் தூக்கிட்டு போகுது, மூட்டை மூட்டையாக.
இந்த பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு இந்த கலர்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, ரெண்டு கலருமே. இதை காட்டுங்க, அதை அதை எடுங்க. டட்டடாய், உங்களுக்கு பர்த்டே கிஃப்ட். நல்லா இருக்குல்லங்க
நல்லாயிருக்கு.
கலர்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு. அவ்வளோலாம் ஒரு காலம் நம்ம வச்சுருக்க பேக் மாதிரி யாருமே வச்சுருக்க கூடாதுன்ட்டு தேடி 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 வாங்குறது. காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போது.
அப்போ நீ சுருக்கு போய் தான் சுற்றினு. சுருக்கு போய் சுற்றி இருந்தேன்னா யாரும் வச்சுருக்க மாட்டாங்க, ஆயாங்க தான் வச்சுருப்பாங்க. ஸ்கூலில் நீ மட்டும் தான் வச்சுருப்ப.
நீங்களே என் காலேஜில் என்னுடைய பேக்கு கடன் வாங்கிட்டு போனீங்க, ஞாபகமாக இருக்குல்ல?
என்கிட்ட பேக் இருந்தது, என்கிட்ட பெரிய பேக் இருந்தது. அந்த பேக்கை கொண்டு போய் வெளியே போக முடியாது. அதனால உன் பேக் எடுத்துகிட்டு போனேன். வேஸ்ட்டு தான் உன் பேக் எடுத்துன்னு போய் ஒன்றுமே வைக்க முடியல அதில். தண் தண்ட பேகு.
ம் ஐயோ, ஜிப்பை சேர்த்து தைச்சி வச்சுருக்காங்கம்மா.
கேட்டு
இப்போ பார்த்தீங்களா? இதோ ஜிப்.
தையல் தையல் போடாமல் போட்டாங்க போல.
ஆ பாருங்களேன், அவ்வளோக்குள்ள மிஷின் இறங்க வந்து கூட இந்த பேக் இறங்க தெரியாமல் இருந்ததுங்க.
அது கூட கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிக்கணும்.
இந்த இரு தரேன்.
ஜிப்பையும் சேர்த்து கட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க, தைச்சி விட்ருக்காங்க.
கட் பண்ணல, தைச்சி விட்டேன். இதான் அடாவடி பதிலடி.
ஆ
நல்ல வேளை க்ளோரி ஏதோ டைலரிங் கிளாஸில் கொஞ்சம் இது பண்ணதுனால அதெல்லாம் கண்டுபிடிக்குது எப்படி இது ஏறி இருக்கும்.
ஆ அதுதான் எனக்கு புரியல.
தெரியுதாங்க உங்களுக்கு?
தெரியுது தெரியுது.
இது ஊசி போனால் இதாகிடுமே, எப்படி தைச்சி வச்சுருக்காங்க பாருங்கள்.
அது எப்படியோ மாட்டியிருக்கு. ஒரு வேளை மிஷின் இல்லை, மிஷின் தைக்காது, மனுஷங்க தான் தைப்பாங்க. ஆ ஓகே சூப்பர்.
அப்பா பார்த்தீங்களா எப்படி ஒரு டேலண்டான டெய்லர் நான்.
டெய்லரா?
இதுக்கெல்லாம் பிரைன். ஸோ மச் ஆண்டி. நான் போய் இதை போய் கொடுக்கணும் ஃப்ரெண்டுக்கிட்ட. வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் காலி பண்ணி அடுத்த நாளே இந்த கொரியர் வந்துச்சு எங்கள் கையில் கிஃப்ட்டு.
ம் காலி பண்ணதுக்கப்புறமா வீடு அரேஞ்ச் பண்ணவே ரொம்ப லேட் ஆகுது. ஏன்னா கொஞ்சம் பெண்டிங் வேலைலாம் இருந்து பார்த்தீங்களா, ஆர்டர் வந்துருந்து அந்த ஆர்டர் வேலை முடிச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டொனேஷன் வந்துச்சு. அது ஒரு மூணு நாள் எடுத்துக்கிச்சு டைமு. இன்னொரு டொனேஷன் வந்துச்சு.
ம்
இப்போ அதுக்கு நான் ப்ரிப்பரேஷன் இப்போவே பண்ண ஆரம்பிச்சிடணும். அது மாதிரி ஒரு ஒரு வேலை தொடங்கும் போது அதுக்கே நம்மளுக்கு நாள் போகுதா, அதனால வந்து வீட்டு வேலை ரொம்ப பொறுமையாக தான் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப பொறுமை, அதாவது ஆமை கணக்கில் பண்ணிட்டுருக்குறோம். முடிச்சிடலாம், எல்லாத்தையும் மூட்டை கட்டி தூக்கி போட்டுடலாம்.
வச்சா அழகாக வச்சிடணும். அதோட
இடம் இருக்குது செல்ஃப்லாம் தூக்கி போட்டுறோம், இடமே காலியாகிடுங்க. சரி பொறுமையாக பண்ணுவோம், அவசரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கோம்.
நைட்டி எல்லா இடத்துலையுமே ஜனவரி வருஷம் தொடங்கின பிறகு ரேட் வந்து ஏற்றுவாங்க. அதே மாதிரி நைட்டி ரேட்டும் நமக்கு ஏறிடுச்சு. நீங்கள் அதில் வந்து எங்களுக்கு சார்ஜஸ் கொடுப்பீங்களா? அது நீங்கள் கொடுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன் இல்லைங்க?
அது ஆமாம், இது அது ஒரு பக்கம் இருக்குது. அது சரி, சில பேர் வந்து இது பண்ணாங்க. அதெல்லாம் நாங்கள் ஒரு கவுன்சிலிங் போட்டு நைட்டி வந்து நம்ம நைட்டி அக்காண்ட வந்து எல்லாத்தையும் கேட்டு அப்புறம் நாங்கள் ஒரு விருப்பப்பட்டு ஒரு அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். எங்களுக்கும் லாபம் இருக்கணும் இல்லைங்க, சும்மா நம்ம கொடுக்கக்கூடாதுல்ல. ஃபஸ்ட் நான் வந்து வாங்கின ரேட்டே கொடுத்துட்டு இருந்தேன்.
ஆ
தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அமௌண்ட். ஏன்னா நான் Blessings Buddies அதான் பண்ணுறோம். Blessings Buddies என்ன பண்ணுவோம்னா, எங்கெங்கெல்லாம் விலை குறைவான பொருள் இருக்கோ அதை வாங்கி எங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு அவங்களுக்கு வேலை செய்வோம். அதே கான்செப்ட் தான் நைட்டிக்கு பண்ணோம். சில பேருக்கு அது புரியல, அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை. அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, இப்போ எங்கள் நைட்டி அக்காவும் அவங்களும் சரி அதுவும் சரி, வாங்கின விலைக்கு கொடுத்தா எல்லாத்துலேயும் இதே பிரச்சனை தான். இவங்க மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச அக்கா ஒருத்தவங்க நல்லா பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இது இது வந்து தப்பான ஒரு வழி. அதை எங்களை சொன்னாங்க, தப்பான ஒரு வழி, வாங்கின விலைக்கே கொடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு நைட்டி கிளாத்து வந்து சூப்பராக இருக்குது, அதனால் அதுக்கேற்ற விலை வச்சு உங்களுக்கும் ஆ தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க சொன்னாங்க.
ஆயிரரூபா கொடுக்க சொன்னாங்க அக்கா.
அதாவது நான் நான் சொன்ன தொள்ளாயிரரூபா நைட்டி கொடுக்க சொன்னாங்க.
பொம்மிஸில் அதே நைட்டி
அதனால் ப்ளஸ் வந்து ஒன்றாம் மாதம் தொடங்கிச்சு, வருஷம் தொடங்கிச்சு, மெட்டீரியல் விலை ஏறி போச்சு, அவ்வளோதான். இப்போ அடுத்த வருஷமும் ஏறுமா என்னன்னு தெரில. இப்போதைக்கு நாங்கள் ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா,
டூ இயர்ஸாக இந்த ப்ரைஸ் தாங்க இருந்துச்சு, த்ரீ ஃபிஃப்டி.
ஆமாம் ரெண்டு வருஷமாக இதே ரேட்டு தான் இருந்தது, இப்போ ஏறி போச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ம் இனிமேல் ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங்கு.
ஃபோர் ஃபிஃப்டி, அதுக்கு அடுத்தது four fifty, five fifty, six hundred.
Five ஃபிஃப்டியும் five six ஹண்ட்ரடும் ஐம்பது ரூபா டிஃப்ரெண்ட் வரும்.
ஐம்பது ரூபா தான்.
ஆமாம், ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் அறநூறு, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா டிஃப்ரெண்ட் வரும். ஃபோர் ஃபிஃப்டி ஸ்டார்டிங் ரேட்டு, மூணு ரேட்டு மட்டும் தான் இருக்குது இனிமேல். அது ப்ளஸ் ஷிப்பிங். ஷிப்பிங் வந்து நான் சொல்லிடுறேன், இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிட்டேன், அதனால் வந்து குழப்பம் எதுவுமே கிடையாது. ஷிப்பிங் தனியாக நீங்கள் கொடுக்கணும். ஏன் நீங்கள் கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் பத்து நைட்டி வாங்கினா உங்களுக்கு ஒரு மாதிரி ஷிப்பிங் வரும், ஒரு நைட்டி வாங்கினாலும் ஒரு மாதிரி ஷிப்பிங் வரும். இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இது ஒரு குடிசை தொழில். நான் பெரிய ஒரு பயங்கரமாக ஒரு பிஸ்னஸ் தொடங்கி அதெல்லாம் பண்ணல. நான் ஒரு பொருளை வாங்கி உங்களுக்கு விற்கிறேன், அவ்வளோதான். எங்களோட பொழப்புக்காக நாங்கள் இதை பண்ணுறோம். அதனால் நிறைய விஷயங்கள் வந்து ஃப்ரீயாக கிடைக்காது. வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸில் தோற்று போகிறவங்க தான் அதிகம். பிஸ்னஸில் ஜெயிச்சவங்கலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவு.
ம் ம்
பிஸ்னஸில் ஜெயிச்சவங்களாம் பாருங்களேன், எந்த ஒரு பொருளும் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சமாவது பணம் வாங்கிட்டு தான் கொடுப்பாங்க. ஏன் வாங்கிட்டு கொடுக்கறனால தான் அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் நடக்கும். அது மாதிரி இப்போ நாங்கள் வந்து சில இடங்கள்ல வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கின விலைக்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தேன்னா எனக்கு பழப்பு இல்லை, பழப்பு இல்லாமல் போயிடும்.
ஆ
அதனால் எனக்கு பொழப்புக்கு என்ன நடக்குமோ அதை தான் நான் பண்ண முடியும். ஏன்னா இது பிஸ்னஸ். பிஸ்னஸ்ங்கிறது எப்படின்னா, ஒரு மளிகை ஜாமான் கடையில் போயிட்டு நம்ம ஒரு முட்டை வாங்குறோன்னா அது ஆறு ரூபா தான் விற்பாங்க. இல்லைங்க அந்த கடையில் அங்கே மூளை கடையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா ஐம்பது பைசா, மூளை கடையில் போய் வாங்கிக்கோங்க, அதை தான் சொல்லுவாங்க.
நாங்கள் அதே நைட்டி எப்பயும் இப்போ ஒரு கடையில் கேட்டோம் ஐநூற்றி ஐம்பது ரூபா. நம்ம முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருந்த நைட்டி ஐநூற்றி ஐம்பது ரூபா.
இப்போ எல்லா இடத்துலையும் மெட்டீரியல் ஏறி போச்சு. மெட்டீரியல் எடுக்கிற இடத்துல எல்லா இடத்துலையுமே ஏறிட்டு வந்துச்சு.
எல்லாம் ஜிஎஸ்டி போட்டு.
ஆமாம், ப்ளஸ் வந்து அந்த ஜிஎஸ்டி கணக்கு அது இதுன்னு இப்போ பார்த்தீங்கன்னா விலை ஏறி போச்சு. அதெல்லாமே இந்த காசில் தான் வரும். நம்மளோட நைட்டி ரேட் நான் சொல்லிட்டேன், நானூற்றம்பது, ஐநூற்றம்பது, ஆறுநூறு, கரெக்டாக? இந்த மூணு ரேட்டில் தான் வந்து உங்களுக்கு வருது. விருப்பப்படுறவங்க வாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த நானூற்றம்பது மெட்டீரியல் உங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நைட்டி வாங்கினவங்களாம் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா விலை கம்மி தான் சொன்னாங்க.
ஆனால் நீங்கள் பேசிக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஐநூற்றி ஐம்பது அறநூறு வாங்குங்க, அது இன்னும் சூப்பராக இருக்குது.
அது பெஸ்ட்டாக இருக்குது.
அது பெஸ்ட்டு மெட்டீரியல்.
அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, நீங்கள் அது கிட்டத்தட்ட அந்த ஐநூற்றம்பது அறநூறு வாங்குறீங்களா மெட்டீரியல் நைட்டி, அது வந்து நீங்கள் வெளியே வாங்கினா ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல நைட்டி.
ரெண்டாயிரம் வரும் கண்ட.
மாலில் வாங்க சொல்கிறேன், மாலில் கூட வேணாம், சும்மா சரவணா ஸ்டோர் போங்களேன். சரவணா ஸ்டோரில் போயிட்டு இந்த கிளாத் எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய் பாருங்கள், டிஃப்ரெண்ட் பாருங்கள், உங்களுக்கு தெரியும், கன்ஃபார்மாக தெரியும். அதனால தான் நாங்கள் இது வந்து தைரியமாக சொல்கிறோம். நான் வந்து வாங்கணுங்கிறதுக்காகலாம் சொல்லலை, நாங்கள் இது பண்ணுறோம், உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க, அவ்வளோதான்.
ஆண்டிக்கு thanks சொல்லுங்கள். உங்கள் birthday gift எப்படி இருக்குது?
Thank you, thank you aunty, ரொம்ப நன்றி, ரொம்ப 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 நன்றி.
ஒரே ட்ராவல் பேக் தான்.
இது பாருங்களேன், இது எப்படி இருக்குன்னு.
எங்கே போகிறதோ தெரில எங்களுக்கு.
இதுதான் நான் க்ளோரிகிட்ட சொன்னேன், இங்கே பாருங்க, இது தனியாக ஒன்று வரும்னு.
இல்லை, எங்கே போகிறதா எங்களுக்கு தெரில.
எங்கேயாவது போ, இது நல்லா இருக்குது.
எங்கேயோ போகிறோம்.
இதை வந்து அப்படியே மடித்து வைக்கிறதுனால அழகாக மடித்து வைக்கலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி டைப்லேயே தைச்சிருக்காங்க பாரு.
அவ்வளோதான்.
இந்தம்மா வச்சுக்கோ.
ஓகே,
Bye.
bye. Thank you aunty. Thank you சொல்லுங்கள் ஆண்டிக்கு.
Thank you aunty, thank you, நன்றி.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?